அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் simple tamil facts. இன்னைக்கு பணம், ஏழை, பணக்காரன், இது மட்டும்தான் அந்த பணத்தை வைத்து பாகுபாடு பார்க்கிறது. பணம் இருந்தால் அவனுக்கு மதிப்பும் செல்வாக்கும் கூடும். பணம் இல்லை என்றால் அவன் வேஸ்ட் அப்படின்னு இந்த உலகம் நம்மை தூற்றும். ஸோ பணம் நம்ம கையில் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? ஏழையாக இருக்கவன் பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணணும்? விதியை நொந்துக்க கூடாது, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு வழி ஒன்று சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ அதுக்கு உண்டான வழி என்ன அப்படின்னு தேடணும். தேட தேட தான் நமக்கு அதுக்கு உண்டான ஆன்சர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு கொஷின் கேளுங்க. கேள்வி எழுப்பினால் மட்டும்தான் அதுக்கு விடை தேடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். எண்ணம் வர வர தான் நம்ம விடையை தேடுவோம். தேட தேட தான் நமக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம், எதுக்காக நம்ம போராடுறோமோ அந்த விஷயம் நமக்கு கிடைக்கணும். அப்போது நமக்கு தேவை பணம். அந்த பணம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? பரம ஏழை கூட தேடணும். எதை? பணம் எந்த வழியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உழைக்கணும். ஃபஸ்ட்டு உழைக்கணும். அதோட இந்த மாதிரி ஒரு சில பரிகாரம்லாம் பண்ணணும். அந்த பரிகாரம் எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் ஒரு சில நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சில டிப்ஸாக இன்றைக்கி ஜாதிக்காய் வச்சு நான் சொல்கிறேன். பரம ஏழை கூட பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுங்க. இதை நான் சொல்லலை, நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது. அவங்க பயன்படுத்தி வந்த அந்த மெத்தடு. இது வந்து பழைய சப்ஜெக்ட் தான், ஓல்டு சப்ஜெக்ட். ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்ம மூதாதையர் பயன்படுத்திய அந்த பழைய டாப்பிக்கை தான் இப்போ நான் உங்களுக்கு கொண்டு வரேன். அதுதான் ஜாதிக்காய். நம்ம முன்னோர்கள் எல்லாமே ஜாதிக்காய் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. மருத்துவத்துக்கும் சரி, இந்த மாதிரி ஆன்மீக மகத்துவத்துக்கும் சரி, இந்த மாதிரி நிறைய இந்த ஜாதிக்காய் வச்சு என்னெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக 100% சக்ஸஸ் ஆகியிருக்கு. அதில் இன்னைக்கு நம்ம ஆன்மீகம் சம்பந்தமாக பணம் நம்மக்கிட்ட நிறைய சேரணும். பரம ஏழை கூட பணக்காரனாகணும். அதுவும் பல தலைமுறைக்கு அவன் சொத்து சேர்க்கணும். நம்புவீங்களா? நம்புங்க. நம்பினால் மட்டும்தான் நல்லதே நடக்கும். ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கை வைக்கணும். இப்போது அப்பா சம்பாதித்த சொத்து, தாத்தா சம்பாதித்த சொத்துல வாழறாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் வந்து நான் பணக்காரன் நான் பணக்காரன்னு சொல்லிக்கிறாங்க. அவங்கெல்லாம் நிஜமாக பணக்காரங்களே கிடையாது. அவங்களுடைய பங்கு அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்பா பங்கு தாத்தா பங்கு தான் அதில் இருக்குது. இவங்களுடைய பங்கு ஒன்றுமே இல்லை. இவங்க அதை ஆண்டு அனுபவிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் எப்போ ஒரு ஏழையாக இருந்து அவன் தன்னுடைய காலில் நின்று தன்னுடைய காலில் சுய சம்பாத்தியத்தில் பணம் சேர்க்கிறானோ, இந்த தலைமுறைக்கும் சேர்த்து அடுத்த தலைமுறைக்கும் பணமும் நகையும் சேர்த்து சொத்து சுகம் வீடு வாங்குறானோ, அவன்தான் உண்மையான பணக்காரன். அவனுக்கு நம்ம எல்லாருமே சல்யூட் அடிக்கணுங்க.
அவன் காலில் உழைச்சி சம்பாதிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தாங்க நம்ம சல்யூட் அடிக்கணும். இந்த அப்பா சொத்து தாத்தா சொத்துல வாழறவனுக்குலாம் சல்யூட் அடிக்கக்கூடாதுங்க. அவங்க சொத்து மட்டுமா கொடுத்துட்டு போயிருக்காங்க, அவங்களுடைய பாவத்தையும் தான் சேர்த்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அது இவங்களுக்கு தெரியாது. சொத்து கிடைச்சிச்சே அந்த ஒரு சந்தோஷம்தான் இவங்களுக்கு. அவங்க எவ்வளோ கர்மா செஞ்சுருக்காங்க, பாவம் செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் இவங்களுக்கு வரப்போதே, அதெல்லாம் அவங்க நினைக்கவே மாட்டாங்க. சரி, நம்ம அந்த சப்ஜெக்ட் போக வேணாம், நம்ம வெளியில் வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? பரம ஏழை கூட பணக்காரன் ஆகணுமா? அப்போ ஜாதிக்காய். ஜாதிக்காயை எந்த பொருள் கூட சேர்த்தாலும் அந்த பொருள் பெருகுங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஜாதிக்காயில் ஜாதிக்காய் எண்ணெயும் இருக்குது. நான் ரெண்டுத்தை பற்றியும் சொல்கிறேன். முதல்ல வந்து ஜாதிக்காய் வச்சு நான் சொல்கிறேன். இப்போது இதுக்கு வந்து நான் இப்போ சொல்கிறதுக்கெல்லாம் எல்லோ கலர் கிளாத் வேணும். இப்போ 3 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. ஏன் 3 சொல்கிறேன் அப்படின்னா, 3ன்னா ஒரு குருவோட நம்பர், ஒற்றைப்படையில் வரும். அது இல்லாமல் குரு பார்த்தால் கோடி நன்மை. அதனால் குருவோட ஆதிக்கத்தில் இருக்கணும் அப்படின்றதுனால நம்ம 3 அப்படின்னு எடுத்துப்போம். 3 அந்த ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. நான் இப்போயே சொல்லிட்டேன், ஜாதிக்காய் எது கூட வச்சாலும் பெருகும். அதை என்ன பண்ணுங்க, உங்களுக்கு பணம் வேணுமா? அப்போது இந்த மாதிரி எல்லோ கலர் கிளாத்தில் 3 ஜாதிக்காய், 1 ரூபாய் காயின் வச்சு நல்ல மஞ்சள் கலர் நூலால் முடிச்சு போட்டு நீங்கள் உங்கள் கல்லாப்பட்டியில் வச்சுடுங்க. First tips. Second, தங்கம் வேணுமா? இதே மெத்தட் தான். எல்லோ கலர் கிளாத்து, 3 ஜாதிக்காய், அதோட உங்ககிட்ட இருக்க குண்டுமணி தங்கம், தங்கமோ இல்லைன்னா வந்து உங்ககிட்ட மோதிரமோ ஏதோ ஒன்று, ஒரு தங்கத்தை அந்த ஜாதிக்காய் கூட சேர்த்து அதே மாதிரி அந்த மஞ்சள் துணியில் மூட்டை கட்டி உங்கள் நகை வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல வச்சுருங்க. உங்களுக்கு தங்கம் ஆட்டோமேட்டிக்காக சேர ஆரம்பிக்கும். எப்படின்லாம் கேட்காதீங்க. கொஷின் எழுப்புறீங்களா? ஓகே, எழுப்புங்க. உங்களுக்கு அப்போதான் அதுக்கு உண்டான விடை தெரியும். உங்களுக்கு தேடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அதனால் கொஷின் நிறைய எழுப்புங்க. இதுக்கப்புறம் தங்கம் வைக்கணும்னா, நிறைய வாங்கணும்னா அந்த இடத்துல இந்த ஜாதிக்காயும் தங்கமும் சேர்த்து அந்த மஞ்சள் மூட்டையை எடுத்துட்டு போயிட்டு தங்கம் வைக்கிற இடத்துல வச்சிடுங்க. உங்களுக்கு தங்கம் சேரும்னு சொன்னேன். அதே மாதிரி வெள்ளி சேரணுமா? இதே தாங்க, 3 ஜாதிக்காய், எதுவாக இருந்தாலும் 3 ஜாதிக்காய் கம்பல்சரி வைக்கணுங்க. அதே மாதிரி மஞ்சள் கலர் துணி, 3 ஜாதிக்காய், ஒரு வெள்ளி. உங்ககிட்ட இருக்க வெள்ளி மோதிரமாக இருந்தாலும் ஓகே, பழசாக இருந்தாலும் பரவாயில்ல. மஞ்சள் தண்ணியில் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அலசிடுங்க. ஏன்னா நம்ம போட்டிருப்போம் இல்லையா, அந்த தோஷம்லாம் இருக்கும். அதனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு பண்ண போகிறோம் அப்படின்னும் போது அந்த கோல்டோ வெள்ளியோ நம்ம போட்டிருந்த மோதிரமாக இருந்தால் கூட ஓகே, கம்மல் திருகாணி எதுவாக இருந்தாலும் ஓகே. அதை எடுத்து நீங்கள் மஞ்சள் தண்ணியில் அலசிட்டு இந்த துணியில் வச்சிடுங்க. வச்சிட்டிங்களா? வச்சுட்டு அதே மாதிரி முடிச்சு போட்டு வெள்ளி வைக்கிற இடத்துல, எப்பவுமே தங்கத்தையும் வெள்ளியையும் ஒன்றா வைக்க மாட்டாங்க. நீங்கள் ஜுவல்லரி ஷாப்பில் பார்த்துருக்கீங்களா? ஒன்று மேல் ஃப்ளோர் தங்கம்னா கீழ் ஃப்ளோர் வெள்ளியாக இருக்கும், இல்லையா கீழே தங்கம்னா மேலே வந்து வெள்ளியாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக தான் டிவைட் பண்ணி வைப்பாங்க, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்படி இருந்தால் கூட இந்த சைடு ஃபுல்லாக வெள்ளி வைப்பாங்க, இந்த சைடு ஃபுல்லாக தங்கம் வைப்பாங்க. மொத்தத்தில் நடுவில் வந்து ஒரு ஒரு டிவிஷன் இருக்கும், தனித்தனியாக இருக்க மாதிரி ஒரு, அதான் செப்பரேட்டாக இருக்குங்க. இது தனியாக அது தனியாக மிங்கிள் பண்ணி வைக்க மாட்டாங்க எப்பவுமே. அதே மாதிரி தான் நீங்களும் வீட்டில் செய்யணும். இந்த மாதிரி வெள்ளியை நீங்கள் நிறைய பெருகணும்னா வெள்ளி வச்சு வைங்க இந்த காய் கூட. அதே மாதிரி வீட்டில் சமையலறை இருக்கு இல்லையா, நம்ம வீட்டில் தனதன்யம் இருக்கணும், வீட்டில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும், அரிசி இல்லையா பருப்பு, பருப்பு இருந்தாலும் அந்த 3 காய் கூட கொஞ்சம் துவரம் பருப்பை மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சள் துணியில் போட்டு கட்டி துவரம் பருப்பு டப்பாவில் போட்டுடுங்க. அரிசி வேணுமா, அரிசியை கொஞ்சம் ஒரு கைப்பிடி பச்சரிசி போடணும். புழுங்கல் அரிசியை விட பச்சரிசி இந்த மாதிரி பரிகாரத்துக்கும் பச்சரிசி பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ரா ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வேக வைக்காத அரிசி, அதுதான். அந்த அரிசியை ஒரு பிடி எடுத்து, ஒரு பிடினா ஒரு உங்கள் கையில் ஒரு பிடி எடுத்து அந்த மஞ்சள் துணியில் போட்டு 3 ஜாதிக்காயை வச்சுட்டு முடிச்சு போட்டு உங்களுடைய அரிசி டப்பாவில் போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் என்ன பெருகணும் வீட்டில் நினைக்கிறீங்களோ, பணமா, நகையா, வெள்ளியா, இல்லை தங்கமா, இல்லை வந்து தனதானியமா, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த காய் கூட சேர்த்து வைக்கும் போது உங்களுக்கு அது பெருகும். அதே மாதிரி தொழில் செய்கிறீங்க, அந்த இடத்துல நல்ல வருமானம் வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இதே மெத்தடு தாங்க. இதே மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க, எல்லோ தான், 3 காய் ஜாதிக்காய் வச்சுருங்க. அதில் ஒரு பேப்பரில் நல்ல லாபம் வரணும், சுபம் லாபம் அப்படின்னு எழுதி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த எல்லோ கிளாத்தில் வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த காய் கூட இதை முடிஞ்சு அப்படியே உங்களுடைய அந்த கல்லாப்பெட்டியில் வச்சிடுங்க. இல்லையா உங்கள் கடையில் பூஜை வச்சுருப்பீங்க இல்லையா, சாமி படம், அங்கே கூட வச்சிடுங்க. இந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு அந்த கடையிலேருந்து நல்ல லாபம் வரும். இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணலாம். அப்புறமா இன்னொன்று, இது முக்கியமான ஒரு விஷயம், 3 ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. இதை நான் சொல்கிறது வந்து ரெட் கலர் கிளாத்தில் தான் நீங்கள் இதை கட்டணும். ஏன்னா இதை எங்கே கட்ட போகிறோம் அப்படின்னா வீட்டோட நிலைவாசல் படியில் கட்ட போகிறோம். மூணே மூணு ஜாதிக்காய் மட்டும்தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இதை எடுத்து ரெட் கலர் கிளாத்தில் கட்டி உங்களோட நிலைவாசலில் கட்டிடுங்க. எந்த ஒரு துர்தேவதையும் ஒரு கெட்டதும் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையாமல் உங்கள் வீட்டை சேஃபாக கவசம் மாதிரி பாதுகாக்கக்கூடியது இந்த காய் வச்ச அந்த ரெட் கலர் கிளாத் கொண்ட முடிச்சு. இதுக்கு மட்டும்தான் நீங்கள் ரெட் கலர் கிளாத் யூஸ் பண்ணணும். இந்த மெத்தட் வச்சிங்களா. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜாதிக்காய் இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் காய வச்சு பரிகாரம், சின்ன சின்ன விஷயம் பண்ணுங்க. இது பரிகாரம் நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் செய்கிற ஒரு ஆர்டினரி வேலையோட இது ஒரு வேலை அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது எப்போ மாற்றணும்னா பூச்சி பிடிச்சா மாற்றிடுங்க, இல்லைனா ஒன்ஸ் செஞ்சு வச்சுருக்க போதும்.
அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் கம்பல்சரி அந்த ஜாதிக்காயெல்லாம் வந்து கல்லாப்பெட்டியிலலாம் போட்டு வச்சுருந்தாங்க, நகைப்பெட்டியிலலாம் போட்டு வச்சுருந்தாங்க. கேட்டு பாருங்கள், உங்கள் வீட்டு பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக நடந்திருக்கும். அவங்க அந்த காலத்துலலாம் பாருங்கள், அவங்க ஏதாவது ஒரு காக்கா ஓட்டணுன்னா கூட காதில் இருக்க கம்மலை கழுத்துக்கு போட மாட்டாங்களாம். அவங்களாம் காதில் இருக்க கம்மலை அவுத்து தூக்கி விசிறி போடுவாங்களாம். கையில் இருக்க அந்த வளையலை எடுத்து விசிறி போடுவாங்களாம் அந்த காக்கா ஓட்டுறதுக்கு. அப்போ பாருங்கள், அவங்கக்கிட்ட எவ்வளோ தங்கமும் நகையும் இருந்திருக்கு, அதோட மதிப்பு எப்படி இருந்திருக்கு பாருங்கள். ஒரு கல் எப்படி நம்ம அசால்ட்டாக நினைப்போம், அந்த மாதிரி அந்த காலத்தை தங்கத்தை அசால்ட்டாக நினச்சிருக்காங்க நம்முடைய மூதாதையர். கேட்டு பாருங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தால், இதெல்லாம் உண்மைதான். அந்த மாதிரி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதே ஜாதிக்காயில் எண்ணெய் வருதுங்க. நீங்கள் இதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஜாதிக்காய் எண்ணெய் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும், வாங்கிக்கோங்க. ஏன்னா ஜாதிக்காயே கொஞ்சம் விலை தான், ரொம்ப விலைலாம் இல்லைங்க. 3 காய்னா கொஞ்சம் கம்மி தான். அதாவது உங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க, விலையெல்லாம் பார்க்காதீங்க. இப்போ ஜாதிக்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, நீங்கள் போய் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த எண்ணெயில் விளக்கேற்றினா வீட்டில் செல்வ கடாட்சம் கொழிக்கும். ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட இந்த இப்போ ஒரு அகலில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் இந்த ஜாதிக்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க. முடிஞ்சால் பஞ்சு திரி போடு, இது தாமரைத்தண்டு திரி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா சாதாரண பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி ஜாதிக்காய் எண்ணெயில் திரி போட்டு விட்டு ஜாதிக்காய் எண்ணெயில் நீங்கள் விளக்கேற்றும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். அந்த தீபத்திற்கு முன்பாக நின்றுட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, எனக்கு நிறைய பணம் வரணும், என்னுடைய ஏழை வந்து என்கிட்ட இருக்க ஏழை வந்து வெளியில் போயிடணும், நான் பணக்காரன் ஆகணும், அதுக்கு எனக்கு பல வழியில் பணம் வரணும். என்ன வேண்டிக்கிறீங்களோ பண வரவுக்கு அது உங்களுடைய மைண்டில் இருக்கிறது தான். நீங்கள் அப்படியே வேண்டுங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி தீபத்தை பார்த்த மாதிரி வேண்டுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். பணம் வந்து புழக்கம் அதிகரிக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், கையில் வருமானம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டுங்க. உங்களுக்கு என்னென்ன தோணுதோ பணத்தை பற்றி வேண்டுங்க. அதுக்கப்புறம் குபேரருக்கு கண்டிப்பாக நம்ம வியாழக்கிழமை விளக்கேற்றுவோம். அப்படி விளக்கேற்றும் போது நம்ம வந்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி விளக்கேற்றுவோம். குபேரருக்கு நான் சொல்கிறது. அப்படி ஏற்றும் போது தேங்காய் எண்ணெயில் ஊற்றினா கூட சரி, விநாயகருக்கெலாம் தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவோங்க. அப்படி ஊற்றினாலும் அதில் இப்போது அதான் சொல்கிறேன், ஈக்குவல் ரேஷியோ. நீங்கள் இதுவும் அதுவும் சமமாக கலந்து ஊற்றுங்களேன். என்ன எண்ணெய் ஊற்றுறீங்களோ அது கூட இந்த ஜாதிக்காய் எண்ணெயை கரெக்டாக கலந்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். ஊற்றிட்டு திரி போடுங்க. குபேரருக்கு ஏற்றலாம், அவரு பணம் கொடுக்குறவர் தானே, பெருமாளே அவர்கிட்ட தானே கடன் வாங்கியிருக்காரு. அதனால் நம்ம அவரே கடன் வாங்கும்போது நம்மளாம் ஏமாத்துறோங்க, நம்மளும் கடன் கேட்கலாங்க, பிச்சை கேட்கலாங்க, தப்பே இல்லை. அதனால் நீங்களும் கேளுங்க, நானும் நம்ம எல்லாருமே சேர்ந்து கேட்கலாம் குபேரராண்ட.
கேட்குறதுல என்ன ஆகிட போகுது? பிச்சை எடுக்கிறதுக்கு நம்மளாம் பிறந்திருக்கோம், எடுப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து அவங்கக்கிட்ட வேண்டுதல் வச்சோம்னா கண்டிப்பாக இந்த எண்ணெயை ஊற்றி, ஜாதிக்காய் எண்ணெயை ஊற்றி நம்ம குபேரர்கிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பணம் வைக்கிற பெட்டிலையும் நீங்கள் ஜாதிக்காய் நிரப்பி வைக்கலாம்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம இந்த ஜாதிக்காய் எண்ணெயிலையும் சரி ஜாதிக்காயிலையும் சரி நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணோம்னா, அதே மாதிரி தொழில் செய்கிற இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் திங்கிங் வரும். ஒரு கெட்ட எண்ணம் இவ்வளோ நாள் நமக்குள்ளே இருந்தது இல்லையா, சோம்பேறித்தனம், கெட்ட புத்தி, கெட்ட எண்ணம், அதெல்லாம் காணாமல் போயிடும். நமக்குள்ளேயே ஒரு ஆக்டிவேட் ஆன மாதிரி இருக்கும், பயங்கரமாக ஒரு ரிஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். எப்படி சொல்கிறது, ஒரு சோம்பேறித்தனம் இருக்காது. பணம் வந்து நமக்கு நிறைய வந்து அப்படியே ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. நிறைய வழி, இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, நிறைய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் உருவாகுங்க. அந்த மாதிரி ஒரு பிரைட்டான ஒரு வழி உண்டாகுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறமா ஓ அந்த லைனில் போகலாம், அப்போ நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஏர்ன் பண்ணால் இந்த மாதிரி லாபம் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய எண்ணம் க்ரியேட் ஆகும். நியூ நியூ ஐடியாஸ் வந்து நமக்கு க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த மெத்தடில் அந்த வழியில் நம்ம போனோம்னா ஈஸியாக நம்ம என்ன நான் ஆசைப்பட்டோமோ கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணலாம். அப்போ நம்ம கிட்ட அந்த மாதிரி போகும்போது நம்ம ஃபஸ்ட்டு உழைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்கும் போது, நேர் வழியில் உழைக்கும் போது நமக்கு வருமானம் இந்த மாதிரி அதிகரிக்கும் பொழுது நமக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, கஷ்டம் காணாமல் போயிடும். அந்த கஷ்டம்ன்ற வார்த்தையை நம்ம லைஃப்பில் மறந்துடுவோம். அந்த ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிட்டு அவர் கொடுத்த இந்த வரப்பிரசாதமாக இந்த ஜாதிக்காயை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வந்தோன்னு வச்சுக்கோங்க லைஃப்லாம். இதே மாதிரி இப்போ நான் என்னென்ன சொன்னனோ அந்த விஷயம்லாம் பூச்சி அரிச்சிட்டா மட்டும் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடுங்க. செடி இருந்தால் அதில் கூட போட்டுடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பரம ஏழை கூட பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கலாம். அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது தான் நம்மக்கிட்ட நம்ம மூதாதையர் சொல்லி வைத்த ஒரு காய், அதுதான் ஜாதிக்காய். அதனால் இந்த ஜாதிக்காயை நம்ம யூஸ் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இருக்கிற நியாயமான ஆசை, பணம் வேணும், தங்கம் வேணும், வெள்ளி நகை சேரணும், அதுக்கப்புறம் வீடு வாசல் சேர்க்கணும், பணம் எப்பவும் கையில் புரளணும். இப்போ நம்ம ஏதாவது ஆசைப்பட்டால் போய் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன வேணும்? பணம். அந்த பணம் நம்ம கையில் இருந்தால் டக்குன்னு நம்ம என்ன ஆசைப்படுறோமோ போய் வாங்க போகிறோம். ஒரு வெளியில் போயிட்டுருக்கோம், ஒரு ஏதோ ஒன்று சாப்பிட்ணுன்னு ஒரு பொருள் ஆசைப்படுறோம், ஒரு ஐஸ்கிரீமே வச்சுக்கோங்களேன், ஒரு 10 ரூபாய் ஐஸ்கிரீமே சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோம். அதுக்கு நமக்கு என்ன வேணும்? பணம். அந்த 10 ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கணும் இல்லையா? அந்த பணம் நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம போயிட்டு ஓகே எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவோம். ஒரு தங்கம் வாங்கணும், பல லட்சம் கொடுத்து ஒரு தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கு என்ன வேணும்? பணம். ஸோ 10 ரூபாய் பொருளாக இருந்தாலும் பணம் வேணும், பல லட்சம் பொருளாக இருந்தாலும் அங்கே மெயின் வந்து நிற்கிறது பணம். அந்த பணத்தை தேடி தான் மனுஷன் டெய்லி ஓடிட்டுருக்கான்.
அதனால் அந்த பணத்தை நம்ம தேடி ஓட வேண்டியது தான், இல்லைன்னு சொல்லலை. வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு சில எளிமையான தாந்திரிக முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லைஃப்பில் நாமளும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கோட்டீஸ்வரன் ஆகலாம்.